பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் என் சச்சிதானந்த சக்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது சூரிய பகவானுக்குரிய இந்த நன்னாளில் சூரிய பகவானை நினச்சி நாங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது, அதாவது சூரிய சக்தி தான் காயத்ரி. அப்படி சூரிய சக்தியாகிய பகவானை நினச்சி பிரார்த்தனை பண்ணும்போது எங்களுக்கு சூரியனை போல பிரகாசிக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி வாய்ந்த தன்மை ஏற்படும். அப்படி என்னை ஆட்கொண்டு வழிநடத்த ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவருடைய திருப்பாதத்தை அடியேன் சந்திக்கும் பாக்கியம் கிடைச்சி. பல துன்பங்கள் வேதனைகள் நிறைந்த வாழ்க்கையில் நிறைந்திருக்கும் போது அந்த சூரிய பகவான் ஆகிய என்னை ஆட்கொண்டு வழிநட ஞான குரு காயத்ரி சித்தர் முருகசுவாமியோட சந்திக்கும் போது சூரியனை கண்ட பனி போல எனக்குள்ள இருக்கிற எல்லா துன்பங்களும் வேதனைகளும் அகன்று இன்று சூரியனை போல பிரகாசித்து ஞானத்தோட வாழக்கூடிய வாழ்க்கையை கொடுத்த அந்த பகவானை நினைக்கிறதுக்கு பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கேன்னு என்று சொன்னால், இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூரிய சக்தி தான் காயத்ரி. சூரியனுக்குள் அந்த சூரிய சக்தியாகிய அந்த அந்த சக்தி அந்த காயமாகி எங்கள் உடம்புக்குள்ள இருக்க ஆன்மா சூரிய பகவான். அந்த சூரியனை நினைச்சி வாழ்கிற வாழ்க்கை தான் ஒரு பிரகாசமான வாழ்க்கை. சூரிய சக்தி இல்லாமல் உலகத்தில் எந்த தாவரங்கள் செடி கொடிகள் எதுவும் வாழ முடியாது. அப்படிப்பட்ட சூரிய பகவானை நினைச்சி வாழக்கூடிய ஒரு ஒரு தன்மை இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் குளித்து மூழ்கி விளக்கேற்றி சூரிய பகவானை நினச்சி ஒரு நாலு மணிக்கு, அதாவது நம்ம சுவாசத்தையோ இல்லாட்டி புருவமத்தியோ கவனித்து நீங்கள் தியானம் பண்ணும்போது உங்களுக்குள்ள சூரிய சக்தியாகிய காயத்ரியோட தொடர்பு கொண்டு மனம் போன போக்கெல்லாம் போக மனம் சூரிய சக்தியோட தொடர்பு கொள்ளும் போது மனத்தில் ஆன்ம சக்தி, அதாவது சூரியனாகிய ஆன்மா, அந்த ஆன்மாவோட சக்தி மனதில் உறிஞ்சப்படும் போது உடல் மனம் ஆன்மா, இந்த ஆன்மாவை சார்ந்து மனம் மனம் உடலை சார்ந்து வாழும்போது இந்த உடல் பிரகாசமாக மதிக்கத்தக்கவர்களாகவும் துன்பங்கள் வராமல், அந்த துன்பங்கள் வந்தாலும் அதை கொண்டு ஹேண்டில் பண்ணி வாழக்கூடிய ஞானத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழியைத்தான் சித்தர்களும் யோகிகளும் மகான்களும் காட்டினார்கள்.
அப்படி சுவாமி சிவானந்தர் உதாரணத்துக்கு பாருங்கள், பத்தமடுவில் அவர் வைத்தியராக இருக்கும்போது, டாக்டராக இருக்கும்போது திடீரென அவருக்கு பாருங்கள் ரிஷிகேஷிக்கு வாடா அப்படின்னு சொல்லும்போது ஓம் என்று சொல்லி ரிஷிகேஷிக்கு வழிகிட்டு அங்கிருந்து பன்னெண்டு ஆண்டுகள் தவம் பண்ணி மக்களுக்கு ஞானத்தையும் தன் மருத்துவ அந்த வைத்தியத்தையும் மக்களுக்கு காட்டினார். அப்படி பகவான் திடீரென்ன பாருங்க காயத்ரி சித்தராக அவதாரம் பண்ணி மண்ணுலகம் ஃபுல்லாக லட்சக்கணக்கான காயத்ரி மந்திரங்களை மண்ணுலகத்துக்கு போதிச்சு யாகங்கள் யக்ஷங்கள் தியான எங்களை செய்ய வச்சு மக்கள் என்று சொல்லனா துயரங்கள் இயந்திரமான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அவர்களை சரியான ஞானத்தின்படி வாழ்வதற்கு வழிகாட்டக்கூடிய வழியை பல வருடங்களாக உலகத்துக்கு காட்டினார். அந்த வ அந்த வழியில் அடியேனும் பின்பற்றும் பாக்கியம் கிடச்சி இன்றைக்கு வாழும் வரை வாழும், அதாவது இந்த கர்ம பூமி இன்ப துன்பங்கள் நிறைந்த பூமியில் இன்பமும் துன்பமும் தாக்காமல் அதை அளவாக கொண்டு வாழக்கூடிய ஞானத்தோடு வாழக்கூடிய வழியை காட்டினவர். காட்டி உன்னை அண்டி வரும் பக்தர்களுக்கு ஒரு பத்து பேருண்டான பாருங்கள் இந்த உலகத்தில் ஞானத்தோடு வாழ்கிறதுக்கு ஒரு வழியை காட்டப்பாண்டு அவர் இட்ட கட்டளை சிறைமேற்கொண்டு இந்த தெய்வீக பணியை கடந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று ஆண்டுகளாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லை ஆண்டி வரும் பக்தர்களுக்கு யாகங்கள் யக்ஷங்கள் தியான யவங்கள் சச்சங்கங்கள் அவர்களுக்கு மந்திர பாரணம் எல்லாம் செய்ய வச்சு மனதில் இருக்கும் அந்த பாவத்தை கடக்க வைக்கிறதுக்கு வழிகாட்டி கொண்டு வரோம். அப்படி இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கெல்லாம் பாருங்கள் பெரும் பாக்கியம். அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து குளிச்சு மூழ்கி இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் குறைஞ்சது இருபத்தொரு தடவை ஒன்றா காயத்ரி மந்திரம் சொல்லி உங்கள் சுவாசத்தை கவனித்து நீங்கள் தியானம் பண்ணும்போது உங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டு அந்த மாற்றம் உங்களுக்கு மட்டும் இல்லை உங்கள் பிள்ளைகள் குடும்பங்கள் இருந்து சகலரிலையும் ஏற்பட்டு உலகத்தில் ஒரு மாபெரும் மாற்றம் என்ற உன்னை திருத்திக்கொள் உலகம் தானாக திருந்தும் அப்படின்னு சொல்லி சுவாமி சிவானந்தர் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ஆளும் திருந்தும் போது இந்த உலகத்தில் பல மாற்றங்களை கொண்டு வந்து இந்த உலகம் வாழும் வரை எந்த துன்பங்களும் தாக்க வாழக்கூடிய வழியை பகவான் எங்களுக்கு மனித சரீரம் கொடுத்து ஆறறிவு கொடுத்து பகுத்தறிவு கொடுத்து ஞானத்தோட வாழும் வாழ்க்கையை கொடுத்துருக்கார். என்று அதில் நாங்கள் மனத்தில் மயங்கி அதை விட்டு வெளியில் இன்றைக்கு உலக அழியும் பொருட்களை அளவுக்கு அதிகமாக ஈர்த்து வாழும்போது தான் இன்றைக்கு அதையும் பாருங்கள் வாழ முடியாது, ஈர்த்ததும் வாழ முடியாது, உலகத்தில் எதுவும் செய்ய முடியாத அளவுக்கு இன்றைக்கு துன்பப்பட்டு கொண்டிருக்கும் போது இப்படி ஒரு பெரிய வழி கிடச்சிருக்கு. உங்களுக்கு எல்லாம் வழங்கியிருக்கும் என் குருநாதர் ஆசீர்வாதம். எல்லாரும் நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.